Hi friends, welcome to Sri Lakshmi Tex. இன்றைக்கி என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா மூணு வெரைட்டி ஆஃப் sarees பார்க்க போகிறோங்க. ஒவ்வொரு கலெக்ஷனும் ஒவ்வொரு ரேட் வரும். இந்த மூணு saree பார்த்தீங்கன்னாக்கா முந்தி செல்ஃப் saree. கீழே இருக்கிற ஆறு saree பார்த்தீங்கன்னாக்கா புட்டா எம்போஸ் saree. இந்த நாலு saree வைர ஊசி டைப் saree. ஒவ்வொரு சாரியாக கலெக்ஷன் காமிக்கும் போது உங்களுக்கு என்ன ரேட்டுங்கிறத சொல்லிடுறோம். இந்த மூணு saree பார்த்தீங்கன்னாக்கா முந்தி செல்ஃப் சாரீங்க. Saree நல்லா சாஃப்டாகவே இருக்கும். ஜஸ்ட்டு 400 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். ஸ்டாக் கிளியரிங்காக கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இந்த விலைக்கு மறுபடியும் கிடைக்காது. வேணுன்றவங்க குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. Saree பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு தேன் கலரில் டபுள் ஷேடிங் வரும். முந்தி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் பிங்க் கலரில் கோல்டு ஜரிகையில் வந்துருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ளவர் டிசைனில் கோல்டு ஜரிகை. பார்டருமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃப்ளவர் டிசைனில் கோல்டு ஜரிகை வரும். Blouse contrast. Saree full and full இந்த மாதிரி இருக்குங்க. பார்டரில் கீழே பார்த்தீங்கன்னாக்கா பார்டருக்கு மேலே இந்த யானை டிசைன் போட்டு கோல்டு ஜரிகையில் வந்துருங்க. Saree நல்லா சாஃப்டாகவே இருக்கும். ஸ்டாக் கிளியரிங்காக தாங்க இந்த ரேட்டு கொடுக்குறோம். அதனால் வேணுன்றவங்க டப்புன்னு ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. ஜஸ்ட்டு 400 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இந்த நான் காட்டுற சாரியில் எந்த saree உங்களுக்கு வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி லைட் பால் பிங்க் கலர் saree. இதுவுமே முந்தி செல்ஃப் saree தாங்க. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு பெப்சி ப்ளூ கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு குட்டி குட்டி டிசைனில் ஜரிகை ஒர்க் வந்துடும். பார்டருமே ஜரிகை வந்துடும். Blouse contrast. Saree full and full பார்த்தீங்கன்னா இந்த எம்போஸ் டிசைன் வந்துடும். முந்திக்கு ஜரிகை ஒர்க் வந்துடும். ஸ்டாக் கிளியரிங்காக கொண்டு வந்திருக்கோம். வீடியோவில் காட்டுற sarees மட்டும்தான், சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. அதனால் இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. எல்லா சாரியுமே சூப்பராக இருக்கும். மறுபடியும் இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. ஸ்டாக் கிளியரிங்காக மட்டும்தான் நாங்கள் இந்த ரேட்டு கொடுக்குறோம். ஜஸ்ட் 400 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இது பார்த்தீங்கன்னாக்கா வெந்தய yellow colour saree. Saree full and full பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ கலரில் வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் லாவெண்டர் கலரில் full and full flower design, குட்டி குட்டி ஜரிகையில் ஃப்ளவர் டிசைன், பார்டருமே கோல்டு ஜரிகையில் கொடுத்துருக்கோம். Blouse contrast. Saree full and full பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி எம்போஸ் டிசைன் வரும். பார்டருக்கு கீழே பார்டருக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யானை டிசைன் வந்து ஜரிகை ஒர்க்கோட வரும். புட்டா கட்டிங்கோடயே இருக்குங்க. அதனால் நீங்கள் தாராளமாக வாங்கி வியர் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. ஆஃபராக கொடுக்குறோம். ஜஸ்ட்டு 400 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். நாங்கள் காட்டுற சாரியில் உங்களுக்கு எந்த saree வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். இந்த மூணு சாரியும் பார்த்தீங்கன்னா முந்தி செல்ஃப் சாரீங்க. ஜஸ்ட் 400 ப்ளஸ் கொரியர் சார்ஜ்.
நெக்ஸ்ட் saree collection பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா புட்டா எம்போஸ் சாரீங்க. புட்டா ஜரிகை வரும். குங்கும கலர் saree. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட்டு 500 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இதுவுமே ஸ்டாக் கிளியரிங்காக தான் இந்த ரேட்டு. மறுபடியும் வந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கே கிடைக்காது. அதனால் வேணுன்றவங்க குயிக்காக ஆர்டர் போட்டுக்கோங்க. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல டார்க் பிங்க் கலரில் குட்டி குட்டி ஃப்ளவர் டிசைன் வந்துடும். பார்டர் டபுள் பார்டர் டிசைனில் வந்துடும். ஜரிகை ஒர்க்கோட ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. இது உள் சுத்துங்க. Saree full and full பார்த்தீங்கன்னா 1 by 1 design ஜரிகை ஒர்க்கு வந்துடும். Saree நல்லா சாஃப்டாகவே இருக்கும். வியர் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஜஸ்ட்டு 500 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். கால் பண்ணாதீங்க. கால் பண்ணால் அதிகம் அட்டன் பண்ண முடியாது. அதுக்காக தான் சொல்கிறோம். நீங்கள் வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்துட்டு நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். ஜஸ்ட்டு 500 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா பாசி பச்சை கலர் saree. முந்தி பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் பிங்க் கலரில் ஃப்ளவர் டிசைன், பார்டருமே நல்லா ஒரு காப்பர் ஜரிகையில் ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. இது உள் சுத்துங்க. Saree full and full 1 by 1 leaf design with flower design copper ஜரிகையில் வந்துடும். சாரீலையுமே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி எம்போஸ் டிசைன் வந்துடும். Saree நல்லா சாஃப்டாகவே இருக்கும். கலர் காம்பினேஷனும் சூப்பராக இருக்கும். பார்டருமே ஜரிகை ஒர்க்கோட கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. ஸ்டாக் கிளியரிங்காக தான் இந்த ரேட்டு கொடுக்குறோம். ஜஸ்ட் 500 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். வேணுன்றவங்க டப்புன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு யார் புக் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். மிஸ் பண்ணிடாமல் வாங்கிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா மாம்பழ எல்லோ கலர் saree. இந்த saree பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. முந்தி பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு லைட் லேவண்டர் கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு டபுள் பார்டர் டிசைனில் வரும். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஹாஃப் அண்ட் ஹாஃப் saree மாதிரியே இருக்கும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்டு. இது உள் சுத்துங்க. Saree full and full பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேல் பக்கம் எம்போஸ் டிசைன் வரும். கீழ் பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஜரிகை புட்டா ஜரிகை வித் டபுள் பார்டர் டிசைன் வரும். டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குது. டபுள் பார்டர் டிசைன் வித்து புட்டா ஜரிகை வரும் உங்களுக்கு. வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். கோல்டு ஜரிகை இது. பார்டருக்குமே கோல்டு ஜரிகை ஃப்ளவர் டிசைனில் வந்துடும். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன். ஸ்டாக் கிளியரிங்காக தான் கொடுக்குறோம். ஜஸ்ட்டு 500 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். ஃபஸ்ட்டு யார் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா டார்க் பிங்க், ராணி பிங்க்குன்னு சொல்லுவோம்.
முந்தி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லேவண்டர் கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல ஒரு பெரிய ஃப்ளவர் டிசைனில் வந்துடும். பார்டர் நல்ல ஒரு குட்டி பார்டர், அழகாக ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, உள் சுத்து. Saree full and full one by one உங்களுக்கு இந்த மயில் டிசைன் வந்துடும். Saree நல்லா சாஃப்டாகவே இருக்கும். Saree full and full மயில் டிசைன் வந்துருங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அதெல்லாம் வியர் பண்ணும்போது. ஜஸ்ட்டு 500 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். நாங்கள் வீடியோலேயே பார்த்தீங்கன்னாக்கா எல்லா ரேட்லேருந்து saree என்ன saree அப்படிங்கிறத உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஓப்பன் பண்ணியே காமிச்சிருக்கோம். அதனால் வீடியோவை பொறுமையாக பார்த்துட்டு கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாங்கள் காட்டின இந்த ஆறு சாரீஸுமே பார்த்தீங்கன்னாக்கா புட்டா எம்போஸ் சாரீங்க. ஜஸ்ட் 500 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம். இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னாக்கா வைர ஊசி டைப் saree. இதுவுமே ஸ்டாக் கிளியரிங்காக தான் கொண்டு வந்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நாலு கலர்ஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஒவ்வொரு கலராக உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட்டு 550 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தாங்க. வைர ஊசி டைப்லேயே லோ ப்ரைஸ் saree, quality சூப்பராக இருக்கும். நம்ம ஆல்ரெடி இந்த வீடியோ போட்டிருக்கோம். இந்த saree video ஏற்கனவே நம்ம கஸ்டமர்ஸ் saree வாங்கியிருக்கீங்க. வாங்கியிருக்கிறவங்க வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா கமெண்ட் பண்ணுங்கள். Saree எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வாங்குறவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சுமதி பச்சை கலர் saree. Sumathi பச்சை கலர்லேயே லைட் கலராக இருக்கும். Rexona green, Rexona green colour saree. Just 550 plus courier charge மட்டும்தான். Saree full and full பார்த்தீங்கன்னாக்கா வைர ஊசி டைப் வந்துடும். Saree full and full வைர ஊசி டைப்புங்க. பார்டருமே ஜரிகை ஒர்க்கு. முந்தி நல்ல ஒரு ஆனியன் பிங்க், ராணி பிங்க் கலரில் முந்தி ஜரிகை ஒர்க்கு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. இந்த saree already வாங்கியிருக்கிறவங்க கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா மெசேஜ் பண்ணிங்கன்னா இன்னும் நிறைய பேர் வாங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Saree எப்படி இருக்குது அப்படின்றத மெசேஜ் பண்ணுங்கள். Saree நல்லா குவாலிட்டியாக சூப்பராக இருக்கும். இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. இந்த saree பார்த்தீங்கன்னாக்கா வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி இல்லைங்க, ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். நீங்கள் அமௌண்ட் போட்டு சொன்னீங்கனாக்கா பார்சல் ஆர்டர் வந்து கன்ஃபார்ம் ஆகிடும். Saree first அனுப்பிவிட்டு அவைலபிள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் அமௌண்ட் டீட்டெயில் அனுப்புவோம். அமௌண்ட் போட்டு சொன்னீங்கன்னா ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகிடும். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லைட் க்ரே கலர் saree. எல்லா saree கலருமே சூப்பராக இருக்குங்க. இதுவுமே ஸ்டாக் கிளியரிங்காக தான் இந்த ரேட்டு கொடுக்குறோம். மறுபடியும் இந்த ரேட்டுக்கு வராது கண்டிப்பாக. Saree full and full இந்த வைர ஊசி டைப் வந்துடும். முந்தி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டார்க் பிங்க்கு ஜரிகை ஒர்க்கு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. கலர் காம்பினேஷனே சூப்பராக இருக்கும். சாரியும் நல்லா வியர் பண்ணுறதுக்கும் ஈஸியாக சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வீடியோலேயே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓப்பன் பண்ணியே காமிச்சிருக்கோம் ஃபுல் அண்ட் ஃபுல். அதனால் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஆனந்த கலர். ஆனந்த கலர் சாரீங்க. Saree full and full பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி வைர ஊசி டைப்பு வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மைல்டு பிங்க் கலர் முந்தி ஜரிகை work, blouse contrast. WhatsApp group link பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு கமெண்டில் கொடுத்துருக்கோம். குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா கூட நாங்கள் டெய்லி வந்து நிறைய ஆஃபர் சாரீஸ் ஃபோட்டோஸ் வந்து டீட்டெயிலோடு போடுவோம். நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணி கூட தாராளமாக வாங்கிக்கலாம். அடுத்தடுத்து ஃபெஸ்டிவல் வருது, ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா கிளி பச்சை கலர் saree. Saree பார்த்தீங்கன்னா கிளிப்பச்சை கலர் வரும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு டார்க் பிங்க் கலரில் ஜரிகை ஒர்க்கு. இது சாரீங்க. முந்தி, ப்ளவுஸ். Saree நல்லா சாஃப்டாகவே சூப்பராக இருக்குங்க. வியர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். இது ஸ்டாக் கிளியரிங்காக தான் இந்த ரேட்டு கொடுக்குறோம். மறுபடியும் இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. மிஸ் பண்ணிடாமல் குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. வேணுன்றவங்க, இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.